Hi friends, welcome to Geetha samayal. வாங்க மதிய சாப்பாடு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கீதா சமையல் ஸ்பெஷல் ஃபுட்டில் சூப்பரான ஆஃபர் போயிட்டு இருக்குது. என்ன ஆஃபர்னா, ஆயிரத்தி நானூறுரூபா மதிப்புள்ள பொருட்கள் நம்ம ஆயிரத்தி நூறுரூபாய்க்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங்கோடு தரோம். அதர் ஸ்டேட்டுக்கெல்லாம் நீங்கள் பாதி ஷிப்பிங் காசு நீங்கள் தரணும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுட சுட சாதம் ஆர்டர் நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பாக இன்றைக்கி எல்லாத்தையும் அமுச்சு விட்ருவோம். சவு சவு கூட்டு தேங்காய் எண்ணெயில் தாளிக்கிறது. இன்ஸ்டன்ட் புளி சாத பவுட்ரு வந்து ரெடி பண்ணோம். அதில் தான் நான் சாப்பாடு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். செம்ம சூப்பராக இருந்தது. சாதம் கொஞ்சம் நல்லெண்ணெய் உப்பு மட்டும் போட்டு இந்த பவுட்ரை போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ நல்லா இருந்தது. பசங்களுக்கு கட்டி கொடுத்தேன். இது பாருங்கள், கொஞ்சமாக தூதுவளை ரசம் வச்சுருக்கேன். வெண்டைக்காய் வறுவல் பழையது இருக்குது. காலையில் பசங்களுக்கு கருப்பு உளுந்து கஞ்சி மாவு தயிர் போட்டு வச்சுருக்கேன். வாழைக்காய் வறுத்து கொடுத்த புளி சாதத்துக்கு தர்பீஸு எடுத்து வச்சுருக்கேன்.